நான் இப்போ நிற்கிற இடத்த என்னாலேயே நம்ப முடியலை. கடலுக்கு நடுவில் மண்ணை கொண்டு குவிச்சு இதில் ஒரு தனி நகரத்தையே உருவாக்கி இருக்கணும். பில் வந்துட்டு சைனீஸ்லேயே எழுதியிருக்கு. கொஞ்சம் விலை கொஞ்சம் உள்ளுக்கு கூட தான் இருக்கும், இருந்தாலும் பரவாயில்லை. இதெல்லாம் பராமரிக்கிறதுக்கு ஒரு தனி கவனிப்பே வேணும். மற்ற கப்பிள்ஸாவோ ஃப்ரெண்ட்ஸாவோ வந்து காயக்கிங் செய்து கொள்ளலாம். பார்க்குற இந்த பகுதியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முந்தி வந்து கடலாக தான் இருந்தது. டியூட்டி ஃப்ரீயும் வந்துட்டு இங்கே வந்துட்டு வளமையாக வந்துட்டு அந்த ஏர்போர்ட்டில் தான் இருக்கும். போர்ட் சிட்டிக்கு போக போகிறோம். ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, என்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். இன்றைக்கு எங்களுடைய இலங்கையை சுற்றிய வேன் பயணத்தில் அறுபத்தி ஓராவது நாளில் இருக்கிறோம். அறுபத்தி ஓராவது நாளில் நாங்கள் கொழும்புல தான் நிற்கிறோம். இன்றைக்கு கொழும்புல ரெண்டு மூணு தனிப்பட்ட வேலைகளும் செய்ய வேணும். அதே நேரத்தில் ஏதாவது இடங்களுமே சுற்றி பார்க்க போகிறோம். அதோட குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கொழும்புல இருந்துட்டு அடுத்து எங்கே போகிறோம்னு சொல்லி எல்லாருமே ஆவலாக இருக்கிறீங்க. ஸோ நான் எப்படி பிளான் பண்ணியிருக்கிறோம்ன்றதை சாதாரணமாக சொல்கிறேன். நாங்கள் கொழும்புல இருந்து அடுத்ததாக வந்துட்டு நீர்கொழும்பு, அதுக்கப்புறம் சிலாபம், புத்தளம் போயிட்டு புத்தளத்துலேருந்து நாங்கள் அப்படியே அனுராதபுரம், அப்புறம் பொலனறுவை வந்துட்டு, அப்புறம் குருநாகல் வந்துட்டு, குருநாகல்ல இருந்துட்டு வாகனத்தை செஞ்சுட்டு மலைநாடுகளுக்கெல்லாம் சுற்றி பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் நாங்கள் இப்போதைக்கு ஜோதிச்சு வச்சிருக்கிற பிளான். ஸோ வாகனமும் வந்து கொஞ்சம் செய்ய வேணும், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த கியர் வந்துட்டு மேடான பகுதிகளில் போய்க்க ஃபர்ஸ்ட் கியர்லேருந்து அப்படியே நியூட்ரலுக்கு விழுது. ஸோ அந்த கியர் பாக்ஸ் வந்து பார்க்க வேணும். நாங்கள் குறிப்பாக வந்துட்டு இப்போ தெஹிவலையில் நிற்கிறோம். கிண பேர் எங்கே நிற்கிறீங்கன்னு கேட்டிருந்தேன் நீங்கள். நாங்கள் தெஹிவலையில் அக்ஷயான்னு சொல்கிற ஒரு இடத்துல தான் நாங்கள் நிற்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், அக்ஷயா ரெசிடென்ஸ்ன்னு சொல்லி போட்டிருக்கு. ஏசி ரூம் இருக்குது, நான் ஏசி ரூம் இருக்குது. அதில் தொலைபேசி இலக்கமும் போட்டிருக்கணும். ஸோ நான் வந்துட்டு கீழே தொலைபேசி இலக்கம் போட்டு விடுறேன். ஸோ இங்கே வந்துட்டு நீங்கள் தங்குறேன்னா தங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும், அப்பார்ட்மெண்ட் மாதிரி இருக்குது. ஸோ மேலே வந்துட்டு இப்படி இருக்குது. ரூஃப் டாப்லேயும் இருந்து பார்த்தா நல்லா இருக்கும். நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி மேலே போயிட்டு அப்படியே உங்களுக்கு இங்கே காட்டினா நீங்கள் இங்கே வரைக்கல பிரயோசனப்படும். கணக்கு பேர் வந்துட்டு இந்த பகுதிகளுக்கு வரைக்கல கேட்குற நீங்கள் தங்குறதுக்கு இடங்களையும் காட்டுங்கன்னு சொல்லி தனிப்பட்ட முறையிலையும் தொடர்பு எடுக்கிற நீங்கள். ஸோ இதுதான் அந்த இடம். இது வந்துட்டு தெஹிவலையில் இருக்குது. தெஹிவலை கல்கிஸ் அந்த இடத்துக்கிட்ட இருக்குது. பீச் ரோடுன்னு சொல்லி கடற்கரை ரோட்டில் தான் இருக்குது. ஸோ மேலே போயிட்டு நான் காட்டுறேன். நீங்கள் வந்துட்டு இங்கே தங்கினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வீடு மாதிரியே இருக்கும், லக்ஸில் இருக்கிற ஒரு உணர்வு வரும். ஸோ வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் பயன்படுத்திக் கொள்ளுங்க. இதுக்கு பக்கத்தில் பீச் இருக்குது. மேலே வந்து ஒரு பால்கனி வியூவோட ஒரு நல்ல இடம்னு தான் சொல்லலாம். பக்கத்தில் ஃபுட் சிட்டி அது எல்லாமே இருக்குது. ஸோ தேவையானாக்கள் பிரயோசனப்படுத்திக் கொள்ளுங்க. நாங்கள் இன்றைக்கு இதில் இருந்துட்டு அப்படியே வெளிக்கிட போகிறோம். அதே நேரத்தில் இந்த கூகுள் மேப் லிங்க் வந்துட்டு எக்கச்சக்கமான ஆட்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறீங்க. சந்தோஷமாக இருக்குது. ஒரு நாலு வருஷமாக நான் ஒவ்வொரு ஒரு இடங்களாக போன இடங்கள் எல்லாமே மார்க் பண்ணி வச்சுருக்கிறேன். இலங்கைக்கு வாரீங்கன்னு சொன்னால் நீங்கள் அந்த லிங்கை எனக்கு இதில் வாட்ஸ்அப் நம்பர் போடுறேன். ஹாய் போட்டுட்டு லிங்கன்னு போட்டாலே நான் உங்களுக்கு அனுப்பிக்கொள்வேன். மேக்ஸிமம் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேருக்கிட்ட நான் அனுப்பிட்டேன்னு சொல்லலாம். எல்லா நாடுலேருந்தும் கேட்டு நீங்கள் அனுப்பியிருக்கிறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணால் உங்களோட கூகுள் மேப் அப்டேட் ஆகும். நீங்கள் இலங்கைக்கு வரைக்கல இலங்கையில் சுற்றி பார்க்க வேண்டிய இடங்கள் எல்லாமே மார்க் பண்ணியிருக்கும். ஸோ உங்களுக்கு அது ஈஸியாக இருக்குமென்னு நம்புகிறேன். இது வரைக்கும் அந்த லிங்க் வந்துட்டு தெரியாதாக்கள் வாட்ஸ்அப்புக்கு ஹாய் போட்டு லிங்க் அண்டு போடுங்க, நான் கட்டாயமாக போட்டு விட்றேன். சரி, இதில் இந்த அப்படியே வலிக்கிடுவோம். அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் சொல்ல வேணும். கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸுக்கிட்ட வந்துட்டோம். யூடியூப் பயணத்தில் வந்துட்டு அந்த சப்ஸ்கிரைபர்ஸ்ன்றது ஒன்றுலேருந்து ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக சேர்த்துட்டு வந்தது. ஸோ அது வந்துட்டு சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த பயணத்தில் நீங்கள் ஆதரவு செய்யணும்னு சொல்லி எங்களுக்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ணணும்னு யோசிச்சிங்கன்னா வேறு எதுவுமே செய்ய தேவையில்லை. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ அது வந்து எங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும்னு நம்புகிறேன். சரி, இதுலேருந்து அப்படி எங்களோட பயணத்தை ஆரம்பிப்போம். சரி, ஓகே. இப்போ நாங்கள் இன்றைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா போர்ட் சிட்டிக்கு போக போகிறோம். துறைமுக நகரம்னு சொல்லியிருந்தானே. குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னே வந்துட்டு இந்த கடலுக்குள்ளே வந்துட்டு மண்ணை வந்து தூவி ஒரு நகரத்தையே உருவாகிறதுக்கு ட்ரை பண்ணவ. ஸோ அதை போர்ட் சிட்டி என்று சொல்லுவினோம். அந்த போர்ட் சிட்டிக்கு தான் நாங்கள் இன்றைக்கு போக போகிறோம். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பழைய பார்லிமெண்ட்டுக்கு முன்னால் இதில் போர்ட் சிட்டி இருக்குது. ஸோ இதை வந்து துறைமுக நகரம் என்று சொல்லிவினோம். ஸோ போர்ட் சிட்டி இங்கே தான் நாங்கள் போகிறோம். முந்தி வந்துட்டு இந்த சைனீஸ் வந்துட்டு இதை ஆக்கிரமிப்பு செய்யணும் அந்த மாதிரிலாம் கதை வந்தது தானே. ஸோ அந்த இடத்துக்கு தான் நாங்கள் இன்றைக்கு போகிறோம். உள்ளுக்கு வந்துட்டு கணக்க புது புது விஷயங்கள் எல்லாம் வந்திருக்கு. ஸோ ஒன்றா நாங்கள் உள்ளே போயிட்டு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. முந்தி வந்துட்டு அந்த அக்கௌண்டில் போயிட்டு நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி அதுக்கு பிறகு தான் போகலாம்ன்ற மாதிரி சொல்கிறவ. ஸோ இந்த முறை என்ன மாதிரி நடைமுறை இருக்குன்றதையும் உள்ளே போயிட்டு பார்ப்போம்.
உள்ள போறோம். அதோட இதுல பாத்தீங்கன்னா இந்த டியூட்டி ஃப்ரீ பிரிமா திறந்திருக்கணும். இப்ப நீங்கள் இலங்கைக்கு வரைக்கும் வந்து டியூட்டி ஃப்ரீல வேண்டாட்டி வந்து
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ டியூட்டி ஃப்ரீயும் வந்துட்டு இங்கே வந்துட்டு வளமையாக வந்துட்டு அந்த ஏர்போர்ட்டில் தான் இருக்கும். ஸோ இது வந்துட்டு இப்போ இந்த இடத்துலேயே கொண்டுட்டினா என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் வருஷத்தில் ஏதாவது ஒரு தடவை வந்துட்டு வெளிநாட்டில் இருந்துட்டு நீங்கள் இலங்கைக்கு வாரீங்கன்னு சொன்னால், இலங்கையில் வந்தால் பிறகு ஏர்போர்ட்டை விட்டு வெளியில் வந்தால் பிறகு இந்த இடத்துல வந்துட்டு வருஷத்தில் ஒரு தடவை வாங்கி கொள்ளலாம். அப்படி இல்லாமல் நீங்கள் இலங்கையில் இருந்துட்டு வெளிநாடுகளுக்கு பயணம் செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் இங்கே வந்துட்டு வாங்கிட்டு நீங்கள் ஏர்போர்ட்டுக்கு போய் ஏர்போர்ட்டில் வந்து தருவினும் உங்களோட திங்ஸை வந்துட்டு. ஸோ அப்படி இல்லாட்டிக்கு வந்துட்டு நீங்கள் இங்கே வந்து வாங்கிட்டு வெளியில் கொண்டு வந்து விற்றுருவீங்கன்றதுக்காக அப்படி நடைமுறைகள் கொஞ்சம் இருக்குது. ஸோ இப்போ நாங்கள் பார்க்குற இந்த பகுதியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முந்தி வந்து கடலாக தான் இருந்தது. கடலுக்குள்ளே தான் இந்த மண் எல்லாமே நிரப்பி இப்போ இதில் ஒரு நகரத்தை கட்டுறதுக்கு முயற்சி செய்தவ. ஸோ அந்த இடத்துல நாங்கள் இப்போ இருக்கிறோம். கடலுக்குள்ளே பாருங்க, ரோட்டெல்லாம் போட்டிருக்கணும்.
கடற்கரை
பெரிய ஒரு இடம், நடந்து போகிறது கஷ்டம். அதால் நீங்கள் வாகனங்களில் வந்து கொள்ளுங்க. முந்தி வந்து வாகனங்கள் இருந்தால் தான் வந்துடலாம்ன்ற மாதிரி சொல்கிறவ. இப்போ வந்துட்டு கியூஆர் கோடும் இல்லை, ஒன்றும் இல்லை, நார்மலாகவே நாங்கள் வாகனத்தை ஓட்டிகிட்டு வந்தாங்க. நீங்களும் பார்த்துருப்பீங்க.
இப்ப நாங்க போய் கொண்டிருக்கிற இந்த பகுதி எல்லாமே வந்து கடலுக்கு மேலதான்
ஏதோ நாங்கள் வந்துட்டு இந்த துபாய் மற்றது அபுதாபி அந்த பகுதியில் இருக்கிற மாதிரி தான் ஒரு உணர்வு இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு.
செய்திருக்கணும்.
இடையே கிடைக்க பாருங்க, இதில் மண்ணை கொண்டு வந்து போட்டது மட்டும் இல்லாமல் இதில் ரோட் போட்டிருக்கணும். அதே நேரத்தில் இந்தியாவில் தாவரங்கள் எல்லாம் வளர்ந்துருக்கு. ஸோ அந்த மாதிரி இந்த இடத்த வந்துட்டு பிடிச்சிருக்கணும். ஸோ எவ்வளோ மண் வந்து நிரப்பி இருக்கணும்ன்றதை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. முந்தி வந்து அந்த ஒரு கப்பலில் வந்துட்டு முன்னுக்கு வந்துட்டு இப்படி ஒரு இது இருக்கும். ஸோ அதால் வந்து மண் வந்து ஸ்ப்ரே பண்ணி கொண்டே இருக்கும். தண்ணி ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி மண்ணை கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ப்ரே பண்ணி ஸ்ப்ரே பண்ணி இதுக்குள்ளே இந்த நகரத்தை கட்டி இருக்கணும். இங்கேருந்து பார்த்தோம்னு சொன்னால் அப்படியே கொழும்புண்ட முழு வியூவுமே தெரியுது பாருங்க. உள்ளுக்கு வந்து பெருசாக ஆட்கள் எல்லாம் இருக்க மாட்டேன்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் இதில் பாருங்கள், இந்த பார்க்கிங்கே ஃபுல்லாகிற அளவுக்கு கணக்கு பேர் வாகனத்தை வந்து இதில் பார்க் பண்ணிட்டு உள்ளே போயிருக்கணும்.
என்னண்டு
கணக்கு பேர் சுற்றி பார்க்குறதுக்கு இப்போ வரையணும்.
நீங்களை விடுவோம்.
விடு விடு விடு.
ஒரு குறிப்பிட்ட தூரம் நீங்கள் உள்ளுக்கு வர வேணும். அங்கால பின்னுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் ஹார்பர் தெரியுது.
நான் புக் பண்ண உனக்கு சாதகம் வேண்டாம், உள்ள விட்டுக்கலாம். வேணாம், பாக்கலாம். நான் சுற்றி வந்து.
ஓகே, நாங்கள் இப்போ வந்துட்டு பார்க்கிங்கில் வாகனத்தை விட்டுட்டோம். விட்டுட்டு நாங்கள் அப்படியே உள்ளே போக போகிறோம். இந்த பக்கத்துலேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும், கொழும்புண்ட முக்கியமான கட்டிடங்கள் எல்லாமே அதில் அப்படியே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. கொழும்பு வியூவை ஒரு ஃப்ரேமில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அங்கால பிஓசி கட்டிடங்கள் இருக்குது, இஞ்சால லோட்டஸ் டவர்லேருந்து எல்லாமே தெரியுது. ஸோ நாங்கள் உள்ளுக்கு போவோம். போன வருஷமும் நாங்கள் இந்த ஆட்டோ பயணத்தில் வந்து நாங்கள் இந்த முறை ஏதாவது வித்தியாசம் இருக்கா இல்லை பழைய மாதிரி தான் இருக்குதான்றதையுமே பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. போன முறை அந்த கியூஆர் கோடெல்லாம் வெப்சைட்டில் போயிட்டு முதல்ல புக் பண்ணி அப்படி தான் வரக்கூடிய மாதிரி இருந்தது. இந்த முறை எதுவுமே இல்லை, நார்மலாகவே வந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ உள்ளுக்கெல்லாம் பாருங்கள், நாங்கள் கடற்கரைக்கு, அதாவது கடலுக்கு நடுவில் இருக்கிறோம். கடலுக்கு நடுவில் மணலை கொண்டு வந்து கொட்டி இந்த தாவரங்கள் எல்லாமே வளர்க்கணும். எப்படி இருக்குது பாருங்க, நல்லா இருக்குது. போர்ட் சிட்டி கொழும்புன்னு சொல்லி இதில் போட்டிருக்கு. சொல்லுக்கு போவோம். இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா கணக்கு கடையில் அப்படி இருக்குது. ஐஸ்கிரீம் கடை, மற்றது சின்ன சின்ன ஃபுட் ஸ்டோல் அந்த மாதிரி இருக்குது. நடுவில் கொமன் ஏரியா மாதிரி இருக்குது. ஸோ இதில் வந்துட்டு இந்த ஜெட்ஸ்கி அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்குது. ஸோ பார்ப்போம். கடலுக்கு நடுவில் இருக்கிற இந்த மணல் கொண்ட இடத்துலையுமே பாருங்கள், இளநீ எல்லா விஷயமுமே இருக்குது. அந்த பக்கம் போவோம். அந்த பக்கத்தில் பீச் இருக்குது. அதே நேரத்தில் ஜெட்ஸ்கி ஓடலாம். ஸோ கணவர் வந்துட்டு இங்கே கொழும்புக்கு வந்துட்டு ஜெட்ஸ்கி எங்கே ஓடலாம் ப்ரோண்டெல்லாம் கேட்டேன். நீங்கள் நான் ஒரு வீடியோ பார்த்தேன்னா, நீங்கள் போர்ட் சிட்டியில் அதுவும் குறிப்பாக இந்த இடத்துக்கு வந்துட்டு ஜெட்ஸ்கி ஓடுவினோம்.
இருக்குதா, என்ன மாதிரி விலை விவரங்கள் எல்லாத்தையுமே பார்ப்போம். நாங்கள் அதில் வந்துட்டு இங்கே கடற்கரைக்கு வந்துட்டோம். என்னடா கடற்கரைன்னு யோசிப்பீங்க, கடலுக்கு நடுவில் ஒரு மண்ணை கொண்டு வந்து போட்டுட்டு சுத்த வர கடல் தானே இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்குது. இதில் முந்தி வந்துட்டு கணக்கு ஆக்டிவிட்டிஸ் இருந்தது. ஸோ இப்போ வந்துட்டு பெருசாக ஆட்கள் யாரையுமே காணல. இந்த அந்த இடம் இருக்குது தானே, அந்த இடத்துல அந்த நடுவுக்குள்ளே ஒரு பலூன் மாதிரி இருக்கும். ஸோ அதுக்குள்ளே ஆட்கள் போயிட்டு நிற்கலாம், அது இதில் ஏறி விளையாடலாம். சின்ன பிள்ளைகள் வந்தால் கொஞ்சம் ஃபன் ஆக்டிவிட்டி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்க, அந்த கொழும்பு மாநகரம் அப்படியே, அதாவது இலங்கையினுடைய தலைநகரம் எப்படி தெரியுதுன்னு பாருங்க. இதில் சின்னனா அந்த ஃபைபர் போட் மாதிரி இருக்குது. கீழே நிலத்தை பார்த்து கொண்டு போகலாம், அதாவது தண்ணிக்குள்ளே எல்லாத்தையுமே பார்த்து கொண்டு போகக்கூடிய மாதிரி இதில் செஞ்சு வச்சிருக்கணும். கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்க. இதில் கயக்கிங் செய்து கொள்ளலாம். இதில் பார்த்தீங்கன்னா கயக்கிங் சோன் இருக்குது. ஸோ ரெண்டு பேர் இல்லை ஒரு ஆளாக வந்துட்டு இதில் கப்புள்ஸாவோ ஃப்ரெண்ட்ஸாவோ வந்து கயக்கிங் செய்து கொள்ளலாம். ஸோ இதுதான் அந்த நான் சொன்னது. கிட்டத்தட்ட ரப்பரில் இல்லாட்டிக்கு பிளாஸ்டிக் மாதிரி இருக்குது. நடுவுக்குள்ளே ஒரு ஆள் போயிட்டு உள்ளே போகலாம். இதுக்குள்ளே கிட்ஸுக்கு, சின்ன பிள்ளைகளுக்கு இது கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ இதில் வந்துட்டு ஆழம் இல்லை அவ்வளோத்துக்கு, அதில் சேஃப் சோன் மாதிரியும் போட்டிருக்கோம். ஸோ அதுக்குள்ளே குளிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நான் இப்போ நிற்கிற இடத்த என்னாலேயே நம்ப முடியலை. கடலுக்கு நடுவில் மண்ணை கொண்டு குவிச்சு இதில் ஒரு தனி நகரத்தையே உருவாக்கி இருக்கணும். இதில் வந்துட்டு இதில் விலை எல்லாமே போட்டிருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், பனானா போட் ரைட் இருக்குது தானே, அது வந்து ஒன் ஹவருக்கு ஆயிரம். கிட்ஸுக்கு அந்த டியூப் ரோலர் இருக்குது நான் காட்டினேன், அது ஐநூறுரூவா அரை மணி ஆழத்துக்கு. ஸோ இதில் விலை விவரங்கள் போட்டிருக்கலாம். வளமையான இடங்களோட பிடிக்க இங்கே வந்துட்டு அதிகளவாக பராமரிப்பு தேவை. என்னென்னா மேலே இருந்து வெயில், சுத்த வர மணல், பாலைவனமாய் தான் இந்த இடம் இருக்குது. அதே நேரத்தில் கடல்ல இருந்தும் வெக்க வருந்தானே. ஸோ அதால் வந்துட்டு இதெல்லாம் பராமரிக்கிறதுக்கு ஒரு தனி கவனிப்பே வேணும் மற்ற இடங்களோட ஒப்படைக்க. மற்றது இந்த மண்ணிலெல்லாம் அந்த தாவரங்கள் வளர்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான அந்த என்னென்னு சொல்கிறது, அதுக்கேற்ற மாதிரியான மண் வளமும் இருக்க வேணும். பார்த்தீங்கன்னா அதில் தெரிகிற மண் மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த மணல் மண்ணுக்குள்ளே எல்லாம் வளர்க்குறது கஷ்டம். இருந்தாலுமே இந்த அளவுக்கு தாவரங்கள் எல்லாம் நட்டு நல்ல நிலையிலே இருக்குது. ஸோ அதால் வந்துட்டு பிரச்சனை இல்லை.
பெருசாக நீங்கள் இங்கே எதிர்பார்த்தெல்லாம் வராதிங்க, நார்மலாக தான் இருக்குது. பெரிய ஹைப்போர்டு எல்லாம் வந்துட்டு பிறகு இங்கே எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு போகிற அளவுக்கு இல்லை. அங்கங்கே கொஞ்சம் அழகான பெயிண்டிங்ஸ் மாதிரி எல்லாம் பண்ணி வச்சிருக்கணும். அதில் போகிற வழியில் ஒரு பாலம் இருக்குது, அந்த பாலத்துலேயே நடந்து போகலாம். ஸோ முதல்ல வந்து அந்த பாலம் தான் ஆரம்பத்தில் திறந்தவ. ஸோ அதையும் வந்துட்டு போகிற வழியில் அப்படியே காட்டிட்டு போகிறேன். இதுக்குள்ளே கணக்கு கடைகள் இருக்குது, சின்ன சின்ன ஃபுட் ஸ்டால் மாதிரி மஷ்ரூம் எல்லாமே இருக்குது. இப்படியே நாங்கள் இதில் போயிட்டு இங்காலி பக்கம் பார்த்தோம்னு சொன்னால் ஹார்பர் தெரியும். இந்த இடத்துல உங்களுக்கு பார்க்க அவ்வளவு இதாக இருக்காதான உள்ளுக்கு வந்துட்டு பயங்கர வெயில் வெக்கையாக இருக்குது. நில சூடும் வந்துட்டு தலைக்கு எப்படி படுது. அதில் பார்த்தீங்களா தெரியுதா ஹார்பர். நாங்கள் நேற்று வந்துட்டு லோட்டஸ் டவர் போயிருப்போம் தானே. லோட்டஸ் டவரில் இருந்துட்டு பார்க்க அதில் ஒரு பெரிய கப்பல் இருந்தது. கப்பல்லேருந்து பொருட்கள் எல்லாம் இறக்கி கொண்டு இருந்தவ. ஸோ அந்த ஹார்பர் இங்கேருந்து பார்க்கமே தெரியுது. போர்ட் சிட்டியுமே நாங்கள் பார்த்துருப்போம். போர்ட் சிட்டியும் நாங்கள் நேற்று லோட்டஸ் டவரில் இருந்துட்டு மேலே இருந்து பார்க்க நல்ல வடிவாக தெரிஞ்சது. அது எவ்வளோத்துக்கு பெரிய அளவில் இதாண்டி இருக்கணும்னு தெரிஞ்சது. மேலேருந்து பார்க்க தெரியும் தானே, ஒரு குறிப்பிட்ட பெரிய ஏரியா வந்துட்டு மண்ணை நிரப்பி செஞ்சுருக்குன்றது பெரிய விஷயம். கணக்க நிதி தேவைப்படும். இதே மாதிரி வேறு வேறு நாடுகள்லையுமே செய்யணும். சிங்கப்பூர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணுகளை தூவி அந்த நிலத்தின் அளவை வந்து பெருப்பிச்சு கொண்டு போயினோம். ஸோ அது சும்மா கேள்விப்பட்டிருக்கிறேன். நாங்கள் இப்போ இதில் வந்துட்டு ஒரு சைனீஸ் சின்ன ஃபுட் ஸ்டால் மாதிரி போட்டிருக்கு. ஸோ கணக்க விஷயங்கள் இருக்குது. ஏதாவது ஒன்று வாங்குவோம்னு சொல்லி புவனேஸ்வரன் சொன்னார். ஸோ எல்லாருக்குமே சேர்ந்து வாங்குவோம். கொஞ்சம் விலை கொஞ்சம் உள்ளுக்கு கூட தான் இருக்கும், இருந்தாலும் பரவாயில்ல.
அதான் முன்னே யோசிச்சு.
நாங்கள் வந்துட்டு இதில் சிக்கன் ஃப்ரைஸ் டம்ப்ளிங்ஸ் வாங்க போகிறோம். இதில் சிக்கன் ஃப்ரைட் டம்ப்ளிங்ஸ் இருக்குது தானே, இதுதான் வாங்க போகிறோம். ஆறு வரும்னு நினைக்கிறேன்.
இது போக் பிளான் ஃப்ரைட் பம்.
ம்
இது கொஞ்சம் கொழுக்கட்டை மாதிரி இருக்கும்.
ஸோ சைனீஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பைசியான சாப்பாடு எல்லாமே சாப்பிடுவேன்.
சோயா சாஸ் தருவினம்.
ஆறு பீஸ் வரும் போல். இதில் வந்துட்டு பில் வந்திருக்கு ஆயிரத்தி நூறுரூவா. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த போஸ்ட் சிஸ்டத்துலேருந்து வர அந்த பில் வந்துட்டு சைனீஸ்லேயே எழுதியிருக்கு. இதில் போர்ட் சிட்டின்னு இங்கிலீஷ்லேயும் போட்டிருக்கேன்.
பதினஞ்சு நிமிஷம் நிற்போம்.
கடையின் பேர் யுவான் ரைஸ் நூடுல்ஸ்.
எங்களுக்கு தான் இப்போ மதிய சாப்பாடு இருக்கு.
ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு அந்த போர்ட் சிட்டியை பார்த்துட்டு போய் கொண்டிருக்கிறோம். ஸோ உங்களுக்கு வந்துட்டு இந்த இடத்துல கொஞ்சம் வித்தியாசமான அனுபவம் கிடைக்கும்னு வாங்குவோம். ஆனால் கணக்கு எதிர்பார்த்து வராதிங்க. ஸோ அந்தளவுக்கு பெரிய அளவில் எல்லாம் உள்ளுக்கு நகரம் மாதிரி எல்லாம் இன்னும் கட்டுப்படையில். இப்போ தான் சும்மா சாதாரணமாக ஒன்று ரெண்டு ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே வந்திருக்குது. ஸோ முந்தி வந்து அந்த இடத்துல ஜெட்ஸ்கி செய்யலாம். ஆனால் இந்த முறை ஜெட்ஸ்கியை காண கிடைக்கல.
போயிட்டு வந்துட்டோம்.
வேற ஒரு கடையுமே இருக்குது இந்தியாவில், கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லி எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா வந்து ரெக்கமெண்ட் பண்ணினவர். ஆனால் என்னதான் இழுத்து பறித்து அங்கால வாங்கடா வேறு கடைக்கு போவோம் சொன்னாலுமே எல்லாருமே யாழ் ஹோட்டலுக்கு தான் வருவோம்னு சொல்லி இன்றைக்கி யாழ் ஹோட்டலுக்கு தான் வந்திருக்கிறோம் திருப்பவும். இன்றைக்கி கடையில் தான் சாப்பாடாக இருந்தாலுமே எங்களோட சொந்தக்காரர் இருக்கணும் இங்கே, சித்தப்பா சித்தியாக்கள் இங்கே தான் இருக்கணும் பம்பலப்பட்டியில். ஸோ அவைன்ற வீட்டில் இருந்து தான் சாப்பாடு வந்திருக்கு. அதுக்கு பிறகு நாங்கள் தங்குறதுக்கு இந்த முதல் தங்கினாங்க தானே, ஸோ அந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். ஸோ இதில் இருந்துட்டு மேல் ஃப்ளோருக்கு போயிட்டு காட்டுறேன். இன்றைக்கி பெருசாக கண்டென்ட் எதுவுமே இல்லாதால் உங்களையும் வந்துட்டு ஒரு நாற்பது நிமிஷம் காட்டி உங்களையும் போர் அடிக்க விரும்பல. அதால் தான் இந்த வீடியோவை மத்தியான சாப்பாட்டோடையே முடிச்சிட்டேன். போனதுலேயே போர்ட் சிட்டி மட்டும்தான் உங்களுக்கு காட்டக்கூடிய மாதிரி இடமா இருந்தது. மிச்சம் எல்லாத்தையுமே வந்துட்டு நாங்கள் சும்மா கதைக்கிறதை காட்டி உங்களுக்கு போர் அடிக்கும். ஸோ மேலே போயிட்டு வியூ இருக்கும், நல்லா இருக்கும், அதையும் இருக்கா காட்டுறேன். ஓகே, மேலே இருந்து பார்த்தா வியூ நல்லா இருக்கும்னு சொல்லி வந்தேன்னா, ஆனால் லொக் பண்ணியிருக்கு. ஸோ இங்கே இருந்துட்டு அப்படியே நகரத்தை பார்க்க நல்லா அழகாக இருக்கும். ஸோ நாளைக்கு எழுமண்டா அண்ணாட்ட கேட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். சரி, ஓகே, இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு சின்ன வீடியோவாக இருந்திருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு வேறு வீடியோ பார்க்கணுமென்று ஆசையாக இருந்துச்சுன்னு சொன்னால் கஜன் விளாக்ஸ்ன்ற சேனலுக்குள்ளே, அதான் என்னுடைய சேனலுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் முந்தி வந்துட்டு நான் வேறு வேறு நாடுகளுக்கு பயணம் செய்து வீடியோ போட்டிருக்கிறேன். ஸோ புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணினாக்களுக்காக இதை சொல்லிக்கொள்கிறேன். கிண பேர் வந்துட்டு ஃபோனில் தம்பி நீங்கள் இந்தந்த நாடுக்கெல்லாம் போயிருக்கிறீங்களான்னு சொல்லி எனக்கு இப்போ மெசேஜ் பண்ணுறீங்க. என்ன விஷயம்னு சொல்லிங்கன்னா, ஆஃப்ரிக்காவில் வந்துட்டு கென்யா, உகண்டா, எத்தியோப்பியா, அடுத்தது பாகிஸ்தான் போன நாடுக்கெல்லாம் நான் போயிருக்கிறேன். போயிட்டு எங்கள் ஆட்களுக்கு இப்படியான விஷயங்கள் எல்லாத்தையும் காட்டணும். எனக்கு வந்துட்டு இந்தியாவில் இருந்துட்டு நல்ல நல்ல அண்ணாமார் வந்துட்டு வடி வடிவாக வீடியோஸ் போடணும். தமிழ் ட்ரெக்கர் அண்ணா, வேட்டு கோமாதன் அண்ணா. ஸோ அவைன்ற தரத்துக்கு வந்துட்டு இலங்கையிலேருந்துட்டு யாராவது செய்யணும்னு சொல்லி ஆசைப்பட்டு தான் நானும் அப்படி பயணம் செய்து காணொலிகள் போட்டினேன். ஸோ அது வந்துட்டு இப்போ புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணாக்களுக்கு தெரியாது. ஸோ அவை வந்துட்டு என்னுடைய சேனலுக்குள்ளே போயிட்டு பிளேலிஸ்ட்டுக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா இருக்கும், இல்லாட்டிக்கு சேனலுக்குள்ளே போயிட்டு கீழே உள்ள வீடியோஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். கிட்டத்தட்ட நாலஞ்சு மாதமாக தொடர்ச்சியாக ஆப்பிரிக்கா, பாகிஸ்தான் எல்லாமே பயணம் செய்திருக்கிறேன். தனியாக மொழி தெரியாத நாடுக்கெல்லாம் போயிட்டு சில சில வீடியோவெல்லாம் நானே திருப்ப திருப்ப பார்க்குறேன். ஸோ இந்தியா வீடியோவெல்லாம் நான் முடிஞ்சதுக்காக நீங்கள் அந்த வீடியோஸ்க்குள்ளே பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும், உங்களுக்குமே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். வித்தியாசம் வித்தியாசமான பழங்குடியினருக்கு போயிருக்கிறோம். வேறு எதிர்நோக்கின சவால்கள், மற்றது அங்கே போயிட்டு நாங்கள் பார்த்த விஷயங்கள் எல்லாம் புதுசாக இருக்கும். ஸோ அப்படியான காணொளிகள் எல்லாம் நான் போட்டிருக்கிறேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவெல்லாம் நான் முடிஞ்சதுன்னா நீங்கள் அதையுமே பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்தது இன்னொரு விஷயம் குறிப்பாக சொல்கிறேன். இந்த நான் வந்துட்டு சிங்கப்பூருக்கு வந்துட்டு ஒரு ஆளுக்கு ஃப்ளைட் டிக்கெட் ஒன்று கொடுக்க போகிறேன்னு சொல்லியிருந்தேன் நான் இந்த பயணம் ஆரம்பிக்க. அந்த டிக்கெட் அண்ட் அப்டேட் என்ன மாதிரி இருக்குன்றதையும் உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள போகிறேன். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி முப்பது பேருக்கிட்ட எனக்கு அனுப்பியிருக்கிறீங்க. அதுக்கு உங்களுக்கும் சிங்கப்பூர் போகணும், எந்த செலவும் இல்லாமல் பயணம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் இந்த வேன் ட்ரிப், அதுக்கு முன்னம் நான் பயணம் செய்த நாடுகளுக்கு போன வீடியோக்கள் ஏதாவது ஒன்றை எடுத்து நீங்கள் சின்னனா ஒரு பதினஞ்சு செகண்டோ முப்பது செகண்டோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த வீடியோவை கட் பண்ணிவிட்டு மியூசிக் போடலாம். இல்லாட்டிக்கு சின்ன சின்ன கட் பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு செகண்ட் முப்பது செகண்டுக்குள்ளே அந்த வீடியோவை கொண்டு வந்துட்டு உங்களுடைய டிக்டாக், உங்களுடைய ஃபேஸ்புக் இல்லாட்டி உங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஏதாவது ஒன்றில் நீங்கள் போஸ்ட் பண்ண வேணும். அதை பதிவு செஞ்சுட்டு அதை வந்து எனக்கு அனுப்ப வேணும். பதிவு செய்ய ஒரே ஒரு விஷயத்தை கவனிச்சிங்கன்னா சரி, மூன்று ஹேஷ்டேக் போட வேணும் கீழே. Hashtag Kajan vlogs, hashtag van life, hashtag van life Kajan விலாக்ஸ்ன்றதை நீங்கள் போட்டுட்டு நீங்கள் எனக்கு அதை அனுப்பினீங்கன்னு சொன்னால் அந்த லிங்கை நான் கீழே தொலைபேசி இலக்கம் போட்டிருப்பேன், அதுக்கு நீங்கள் அனுப்பினீங்கன்னு சொன்னால் இப்போ முப்பது பேர் அனுப்பியிருக்கீங்க தானே, அதில் முப்பத்தொராவது ஆளாக நீங்கள் இருப்பீங்க. ஸோ அதில் வந்துட்டு ஒரு ஆளை வந்துட்டு நான் தெரிவு செய்து அவருக்கு வந்துட்டு நான் சிங்கப்பூர் போகிறதுக்கான டிக்கெட் கொடுக்க போகிறேன். ஸோ இதுக்கு வந்துட்டு என்ன விஷயத்தை நான் கட்டாயமாக எதிர்பார்க்குறேன்னு சொன்னால், கட்டாயமாக இலங்கை பிரஜையாக இருக்கணும், அவர்கிட்ட கையில் பாஸ்போர்ட் இருக்க வேணும். ரெண்டாவது விஷயமா வந்துட்டு அவர் இது வரைக்கும் எந்த நாட்டுக்குமே பயணம் செய்திருக்கக்கூடாது. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையுமே கட்டாயமாக பார்க்குறேன். ஏன்டா ஏற்கனவே பயணம் செய்த ஒரு ஆளுக்கு வந்துட்டு அந்த சந்தர்ப்பத்தை கொடுக்குறது எனக்கு அவ்வளோ விருப்பம் இல்லை. என்னுடைய சக்திக்கும் அப்பாற்பட்டு தான் நான் இந்த விஷயத்தை செய்கிறேன். ஸோ யாருக்காவது இது வந்து பிரயோசனப்படணும்னு நான் ஆசைப்பட்றேன். ஸோ அவ்வளோதான் விஷயம். சரியான முறையில் செஞ்சு பயன்படுத்திக் கொள்ளுங்க. ஸோ அந்த லிங்கை வந்துட்டு கீழே இதில் வாட்ஸ்அப்பில் போட்டிருப்பேன் என்னுடைய நம்பர். ஸோ அதுக்கு நீங்கள் அனுப்பினீங்கன்னு சொன்னால் நான் அதில் ஒரு ஆளை வந்து தெரிவு செய்வேன். ஸோ இவ்வளோ தான் விஷயம். மற்றது சிங்கப்பூருக்கு நீங்கள் அங்கே போயிட்டு தனியாக என்னடா செய்வோம் அப்படின்னு சொல்லி பயப்பட தேவையில்லை. அங்கே வந்துட்டு என்ன ஃப்ரெண்டு அண்ணான்னு சொல்லலாம், அவர் வந்துட்டு கஷியன் அண்ணா சிங்கப்பூரில் இருக்கிறார். அவர் வந்து ஒரு டூர் கம்பெனி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கார். ஸோ அவர் வந்துட்டு உங்களை ரிசீவ் பண்ணி ஏர்போர்ட்டில் இருந்துட்டு உங்களை ஹோட்டலில் தங்க வச்சு அதுக்கு பிறகு உங்களுக்கு அங்கே உள்ள இடங்கள் எல்லாமே சுற்றி காட்டி ஒரு நாலு நாளோ அஞ்சு நாளோ சிங்கப்பூர், அது சிங்கப்பூர்ன்றது சின்ன ஒரு இடம், அதுக்கு நாலு நாளே கூட. ஸோ வடிவாக இடங்களை சுற்றி பார்த்துட்டு உங்களை திருப்ப இங்கே அனுப்பி விடுவார். ஸோ நான் வந்துட்டு போகிறதுக்கு வரதுக்கான ஃப்ளைட் டிக்கெட். ஸோ நீங்கள் இதில் எந்த விதமான காசுமே கொடுக்க தேவையில்லை. நீங்கள் அழகாக சுற்றி பார்த்துட்டு வரலாம். அதுக்கு பிறகு நாங்கள் வேணுமெண்டா அடுத்தடுத்த வருஷங்களில் ஏதாவது குரூப் ட்ரிப் மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு பேரை சேர்ந்து என்னோட சேர்ந்து உங்களுக்கு வேறு வேறு நாடுகளுக்கு கூட்டிகிட்டு போகலாம்னு சொல்லி யோசிச்சிருக்கிறேன். அடுத்தடுத்த வந்துட்டு ஒரு கம்பெனி ஒன்றுமே ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு யோசிச்சு கொண்டிருக்கிறேன். ஸோ எந்த அளவுக்குன்னு தெரியலை. ஸோ யாருக்காவது என்ன மாதிரி கம்பெனி நான் ஸ்டார்ட் பண்ணணுன்ற ஒரு கெஸ்ஸிங் இருந்தால் வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்து எங்களுடைய சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜன்.